நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ரொம்ப தூரம் நீங்க விளையாடுற மாதிரிலாம் இல்ல, ஜாலியா அப்படியே ஊர் சுத்திட்டு லேப்பா பண்ணிட்டு அப்படியே ஜாலியா இருந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. எப்படியாவது அப்படியே சுத்திட்டு அப்படியே போய் சிக்காப்பா வாழணும்னு தான் ஆசை. ஆனா துறவா தானே போகுது வாழ்க்கை எல்லாத்துக்கும். புரியுதா உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு? என்ன தோணுது உங்களுக்கு? ஒவ்வொருத்தனும் தன்னுடைய வாழ்க்கையை சிக்காப்பா வாழணும்னு நினைக்கிறேன். அது நாசமா போகுது, துறவா போகுது, மண்ணோட மண்ணா போகுது. அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்பாடோ ஒரு முன்முயற்சி முன்முயற்சி ஏதாவது எடுக்கணும்ல. ஏதாவது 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 அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஏதாவது பண்ணணும்ல. ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க, ஒண்ணுமே பண்றது கிடையாது. பொருள் உலகம்ன்றதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. எங்களையெல்லாம் பார்த்தா கிறுக்கு பையன் மாதிரி தெரியுதா? பொருள் உலகத்துக்காக ஒரு நாலு பேர் மோட்டிவேஷன் பேச வரான், பணம் காசை பத்தி பெரிய பேசலாம், அவன் பெரிய ஆளு. நாங்கெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு இன்னும் வாழவே தெரியாதா? இல்ல எனக்கு நான் நான் யூஸ் பண்ற காரு லக்ஸரி காரு. நான் நான் வர்ற போற வர்றது போறது நடந்து வரல, கடல் வழியா நீந்திலாம் வரல, ஃபிளைட்ல தான் வரேன். தேவைப்பட்டா பிசினஸ் கிளாஸ்ல வரேன், ஹாப்பியா தான் இருக்கேன், ஜாலியா இருக்கேன். நானும் சைட் அடிக்கிறேன், ஊர் சுத்துறேன், தேவைப்பட்டா சாப்பிட்றேன், படுத்து தூங்குறேன், எல்லாம் பண்றேன். எந்த விதத்துல நான் குறைஞ்சிட்டேன்? எங்களுக்கெல்லாம் என்னமோ வாழவே தெரியாதுன்றீங்க. பணம் காசுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறவன், பணம் காசை பத்தி பெரிய பெருசா பேசுறேன், பெரிய பெரிய இவனா அவன்? தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப பணம் காசு வச்சிருக்கிறவங்க இப்ப எங்க வரான்? இப்ப என்கிட்ட வர்றதை நான் பேசவே இல்லை. பணம் காசு வச்சிருக்கிற எல்லாரும் இன்னைக்கு நிம்மதியா இருக்கானா? You are a failure product. பேசவே கூடாது, நீங்களாம் வாயை திறக்க கூடாது. அங்கேயே சாப்டர் க்ளோஸ். அங்க பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, முடிஞ்சுச்சு. நீங்க தோத்துட்டீங்க, நீங்கள் தோற்கடிக்கப்பட்டு விட்டீர்கள். புரியுதா? டைரக்டா உங்க ஈகோல கை வைக்கல, கத்தியே வைக்கிறேன். தோற்கடிக்கப்பட்டுட்டீங்க, தோத்து போயிட்டீங்க. இதுக்கப்புறம் புத்திசாலி என்ன பண்ணுவான்? உருப்படுற வழியை பார்ப்பான். நீங்க புத்திசாலியா புத்தி இல்லாதவங்களா? புத்தி இருக்கிறவங்களா புத்தி இல்லாதவங்களா? புத்தி இருக்கிறவன் இறுக்கமா புடிச்சுப்பான், ஏன்னா இல்ல இறைவனை. புத்தி இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? சிக்கனை பிடின்றாங்க. எப்படி பிடிக்க சொல்றாங்க? சிக்கன்னு பிடிக்கணுமா? அது என்னங்க சிக்கன்னு பிடிக்கிறது? எனக்கு முடியில இருக்கிற சிக்கு தான் தம்பி தெரியும். அந்த சிக்கு எப்படி? சிக்கு அப்படின்னா நழுவ கூடாதுன்னு அர்த்தம். சிக்குனா என்ன? சிக்குனா என்ன? எங்க ஓடுறேன்னு பாக்குறது. அப்படி பிடிக்கணுமா? சிக்கனை பிடின்றான். எங்க போய் நீங்க சிக்கன்னு பிடிக்கிறீங்க? உங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? சிக்கன்னு சிக்கன்னு பிடிக்கிறதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சாரி, ஆஹ் உடும்பு புடி. எக்ஸாக்ட்லி. பிடிச்சிடலாமா? எப்படி பிடிக்கிறது? எங்க போய் பிடிக்கிறது? எங்க பிடிப்பீங்க? எப்படிங்க பிடிப்பீங்க? பிடிக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்ல, சிம்பிள். எப்பயும் உங்க கண்ணு முன்னாடி எந்த உயிரை நீங்க பார்த்தாலும் அது நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைங்க. அந்த உயிர் நல்லா இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க, இவ்வளவுதான். இதுதான் சிக்குன்னு பிடிக்கிறது. சிக்குன்னு பிடிக்கிறதுனா என்ன?
இன்னைக்கு ஒரு சபதம் எடுத்துடலாமா? தீட்சை ஆல்மோஸ்ட் கொடுக்க போற டைம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சபதம் எடுத்துடலாம். ஓகே, இனிமேல் உங்க கண்ணு முன்னாடி எந்த உயிரை, பெரிய சத்தியெல்லாம் கேட்கல, சின்ன சத்தியம் தான், இது கூட பண்ண மாட்டீங்களா நீங்க? உங்களுக்கு உலகத்தையே ஆள்றதுக்கு பவர் வேணுமா? எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தான், ஒரே சத்தியம் மட்டும் பண்ணுங்க. என்னன்னா, எந்த உயிரை இனிமேல் பார்த்தாலும் அது வேற ஒரு வயிற்றுல இருந்து வந்தது, அது வேற ஒரு உயிர் அப்படி பார்க்க கூடாது நீங்க. அதுவும் நான் தான் பார்க்கணும். அதை என்னன்னு பார்க்கணும்? அதுவும் நான் தான் அப்படி பார்க்கணும். இதை மட்டும் கொண்டு வாங்க. நீங்க இதை மட்டும் கொண்டு வாங்க. உங்க நீங்க வேற எதுவுமே ஃபாலோ பண்ண வேணாம், இதை ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. இப்ப நான் காலையில பேசுனதெல்லாம் மறந்துருங்க. இப்ப எல்லாத்தையும் control alt delete, recycle bin கூட போகாது, போயிருச்சு, அது வெளியே போயிருச்சு, விட்டுருங்க. அதை ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வந்துடுறேன். எந்த உயிரை பார்த்தாலும் அந்த உயிரும் நானும் ஒண்ணுதான், அதுவும் நானும் வேற வேற இல்லை. இப்படி மட்டும் பாருங்க, நீங்க வேற எதுவும் பண்ண வேணாம். இதுவே யோகம் தான். இதுதான் தவ வாழ்க்கை. இதுதான் தவ வாழ்க்கை. ஏன் அதுவும் நானும் ஒண்ணுதான் நினைச்சிட்டீங்கன்னா அங்க சுயநலம் வராது, வராது, வரவே வராது. நீங்க எழுதி, நான் எழுதி தரேன், வராது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அது ஏன் உயிர் தான் நீங்க எப்ப பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதாங்க கருணை வரும், அன்பு வரும், நாலு பேருக்கு உதவணுன்ற எண்ணம் வரும், இறைவனின் தத்துவம் புரியும், இயற்கையின் ஞான ரகசியம் புரியும். அது வரைக்கும் புரியாது. அது வேற உயிர்னு பார்த்துட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்துடும். கர்மா வரும், பின்னாடியே வலி வரும், வேதனை வரும், அது மூலியமா ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். வேணுமா அது? தேவையாது உங்களுக்கு? சிக்கனை பிடிக்கணும். இறைவனை எப்படி பிடிக்கணும்? இறைவனை கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அவங்க அதுக்கெல்லாம் நமக்கு தகுதி இல்லை. நீங்க என்ன கேளுங்க, நான் வேணான்னு சொல்ல. Don't ask any question with God. ஏன்? அவருக்கெல்லாம் தகுதி பத்தாது நமக்கு இறைவனை கேள்வி கேட்கறதுக்கெல்லாம். ஒரு குடிகாரன் வந்து உங்க உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கு சொல்லு, சொல்லிடுவீங்களா நீங்க? எந்த எந்த பேங்க்ல எவ்வளவு வச்சிருக்க சொல்லு, எந்த லாக்கர்ல எவ்வளவு தங்கம் வச்சிருக்க சொல்லு அப்படின்னு ஒருத்தன் குடி குடிபோதையில வந்து கேட்கறான், சொல்லிடுவீங்களா? ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் கேட்டாலே சொல்ல மாட்டீங்க. நீங்க ஏன் குடிகாரன் கேட்டா எங்க போய் சொல்ல போறீங்க? நீங்க நீங்க என்கிட்ட சொல்லனாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன், அது வேற மேட்ரு. இப்போ அந்த குடிகாரன் இருக்கிறான்ல, ஏன் சொல்ல மாட்டீங்க அவன்கிட்ட? சொல்லுங்க, ஈஸியான கேள்வி தானங்க, சொல்லுங்க. ஏங்க சொல்ல மாட்டீங்க? அது அப் என்னது? அது அப்படி இல்லை, நீங்க டீசெண்டா சொல்றீங்க. ஏன்டா நீ எல்லாம் கேட்டு நான் சொல்லணுமா? அது அதானே, அதானே யாருன்னே தெரியாதுங்க. நான் வேணா யாருன்னு தெரிஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு வரேன். உங்க ஏடிஎம் பாஸ்வேர்டை கொடுங்க அவருக்கு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் லாக்கர் நம்பர் கொடுங்க, உங்களுடைய சொத்து பத்திரம் எங்க இருக்குன்னு சொல்லி கொடுங்க. நான் வேணா தெரிஞ்சவரை கூப்பிட்டு வரேன், கொடுத்துருவீங்களா? என்ன முடியாது, இவ்வளவு வேகமா வருது? ஏன் வருது இவ்வளவு வேகமா முடியாது? ஏன் இவ்வளவு வேகமா முடியாதுன்னு வருது? நீ எல்லாம் கேட்டு நான் கொடு, அதான் அது, அது நம்பிக்கை.
அப்ப மறுபடியும் வேற கேள்வி கேட்கணுமா நானு? நம்பிக்கை இருந்தா மட்டும் அப்படியே தூக்கி கொடுத்துட்ற மாதிரி. ஏன் உங்க மாமியார் மேல, உங்க மருமக மேல, உங்க புருஷன் மேல நம்பிக்கை இல்லையா? தொப்புள்ளையோ இந்த சைடுல வச்சிருப்பீங்களா கொத்து சாவி தூக்கி கையில கொடுங்க, வச்சுக்கணும், கொடுங்க. மாமியார் மேலேயும் நம்பிக்கை இல்லை சார். நீ யாரதாம்மா நம்ப? நான் எவனையுமே நம்புறது இல்லை சார். நீ ஏமா நீயே வச்சுக்கிற? நானே வச்சிருந்தாதான் சார் பத்திரம். இப்ப ஒரே கேள்விதான் உங்ககிட்ட கேட்கிறேன், எங்க உங்களுக்கு கருணை வருது? வருமா? எல்லா பிரச்சனையும் இங்கதான் இருக்கு. எங்கேயோ பாத்துட்டு இருக்கிறீங்க, அங்க பிரச்சனையா அங்க பிரச்சனை, கீழே பாடுறா, எங்கதான்டா மொத்த பிரச்சனையும் சுத்தி சுத்தி இருக்குது. இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ பாத்துட்டு இருக்கிறான். அங்க பிரச்சனையா அங்க பிரச்சனையா அங்க பிரச்சனையா அங்க பிரச்சனை, இங்கதான் எல்லா புருஷனை கொஞ்சம் கரெக்ட் பண்ணும், பொண்டாட்டியை கொஞ்சம் கரெக்ட் பண்ணும். உங்க புருஷனை உங்க பொண்டாட்டிய, புருஷனை டேக் கேர் பண்ணிக்கணும், பொண்டாட்டியை டேக் கேர் பண்ணிக்கணும், குழந்தைங்களை டேக் கேர் பண்ணிக்கணும், இவங்க மேல அன்பு காட்டணும். நீங்க வெளியில எப்படி வாழ போறீங்கன்றதுக்கு உங்களுக்கு ஒரு பிராக்டிஸ் களம் வேணும். அந்த பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அந்த களம், அந்த இடத்துக்கு பேர் தான் குடும்பம். புரியுதா? வெளியில எப்படி வாழ்றதுன்னு தெரியாது. வெளியே எப்படி வாழணுன்றதுக்கு உண்டான ஒரு சிறு பள்ளிக்கூடம், பூமியே ஒரு பள்ளிக்கூடம். பூமிக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு சிறு பள்ளிக்கூடம் எது அப்படின்னா எது? எதுங்க? எதுங்க? குடும்பம். மறந்துடக்கூடாது. கிளியர்? இந்த மொத்த செஷனுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன? கருணை எப்ப வரும்னா நீங்க பிச்சைக்காரனா இருந்தா தான் வரும், இல்லைன்னா வராது. பொருள் ரீதியா பிச்சைக்காரன் ஆயிருங்கன்னு இல்ல சொல்லல, மன ரீதியா பிச்சைக்காரனா மாறிடுங்க, இல்லைன்னா கருணை வராது. வராதே வராது. நீ என்ன சொன்னீங்கனாலும் வராது. இங்க பிச்சைக்காரன் ஆனா மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. அது என்னப்பா பிச்சைக்காரன் ஆகுறது? எனக்கு யார் இருக்கா? வீடு இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, புள்ள இருக்கா? வாயை திறந்து சொல்லிடக்கூடாது. பக்கத்துல இருக்கிற பொண்டாட்டி புள்ளை கேட்டுச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும். மன ரீதியா மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். மைண்ட் செட் அப்படி இருக்கணும்னு சொல்றேன். நமக்கு யார் இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, புள்ள இருக்கா? இப்ப உங்க மனசு கேள்வி, அதான் இருக்கா இல்லடா பொண்டாட்டி இருக்கா, இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்க, பாதியிலேயே போயிடுவாங்க. ஆமா அப்ப வரமாட்டா போல. அப்ப சொல்லலாம் நீங்க பொண்டாட்டி இருக்கா, புள்ள இருக்கா, குழந்தை இருக்கா, நமக்கு யார் இருக்கா? எங்கேயாவது பா பாக்குற இடத்துக்கு போறோம், கிடைச்சதை சாப்பிடுறோம், படுக்கிறோம், தூங்குறோம். நமக்கு யாரும் இல்லை, நமக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. நமக்கு ஒரு டைம் வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அது வரைக்கும் என்ன பண்றோம், சரி கிடைச்ச வேலையை பார்ப்போம். இந்த மாதிரி தான் இருக்கணும். மைண்ட் செட் எப்படி இருக்கணும்? இப்படிதான் இருக்கணும். இதை தாண்டி இந்த இதை தாண்டி மீட்டர் போச்சுன்னா இப்ப ஈகோ வந்துடும். நான் என் மைண்ட் செட்டை அப்படிதான் வச்சுக்கிறேன். அதனாலதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியுது, தொல்லை இல்லாம இருக்க முடியுது, எவ்வளவு ப்ரெஷர் வந்தாலும் ஹேண்டில் பண்ண முடியுது. டக்குன்னு இங்க இருந்த ஒருத்தர் அங்க இருந்த எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற பக்குவம் எதனால் கிடைத்தது? அந்த பொறுமை. நான் பிச்சைக்காரன் ஏத்துக்கிட்டேன், அந்த தன்மையினால் அது கிடைத்தது. எப்ப இந்த தன்மை மாறும்னா நீங்க அறிவாளின்னு நினைச்சீங்கன்னா மாறிடும். பேச்சு, மூச்சு, நடை, உடை, பாவனை எல்லாமே மாறிடுங்க அதுக்கப்புறம். புரியுதா? புரியுதா? புரியலையா? எல்லா பிரச்சனையும் இப்ப இங்கதான் இருக்கு. இதை மாத்து, இதுக்கு கொஞ்சம் டைம் எடுங்க, இது உடனே நடக்காது. நீ பிஸியா இருப்பீங்க, சமைக்கணும், சாப்பிடணும், வண்டி ஓட்டணும், அங்க போகணும், இங்க வரணும், ஒர்க் இருக்கு, சம்பளம் வாங்கணும், பிசினஸ், இத்தனை வேலை இருக்கு. எனக்கு புரியுது. நான் என்ன சொல்றேன்னா இதை விட பெரிய வேலை இதை சரி பண்றதுன்றேன்.
ரொம்ப பெரிய வேலை அதை சரி பண்றது. நீ இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீ இதை விட்டுட்டு நீங்க எதை பண்ணீங்கனாலும் மாட்டிப்பீங்க. இதை பண்ணிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கவே இதை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை சரி பண்ணிட்டு இருக்க சரி பண்ணிட்டு இருக்க இதை சரி பண்ணணும். நீ இதை கூட ஒரு கட்டத்துக்கு மேல சரி பண்ண முடியாது. இது நூறு சதவீதம் உங்களால சரி பண்ண முடியும். இது சரியாயிருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதாங்க. கரப்பாம்பூச்சியை திருப்பி போட்ட மாதிரி தான், மறுபடியும் திரும்பி போகவே போகாது, கடைசி வரைக்கும் கவுந்து தான் கிடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உண்மையை உணர்ந்து விடும். கிளியர்? புரிஞ்சுதா? கருணையாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும், தன்னடக்கத்துடன் இருக்க வேண்டும், பணிவாக இருக்க வேண்டும். இதெல்லாம் எப்ப தானா தோணும்னா சக உயிரை சக உயிரை இறைவனாகவோ அல்லது அது நான் தான் பாத்தீங்கன்னா தாங்க கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுங்க. இறைவனாக பார்த்தா கூட சில நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறைவன் எவ்வளவு நல்லவர், இவன் பண்ற திருட்டு வேலைக்கு இவனை நான் இறைவனா வேற பார்க்கணுமான்னு தோணும். நீங்க இப்ப அப்படி பாத்தீங்க, அது உயர்ந்தது. இறைவனாவே பாத்தீங்கன்னா ஹையஸ்ட். அதுக்கு ஒரு படி முன்னாடி என்ன இருக்குன்னா அதை அந்த அந்த உயிர் நான் தான் பாக்குறது. இப்ப நான் தான் பாத்தீங்கன்னா எப்படி வரும்? ஏதாவது மிஸ்டேக் பண்ணும்போது தெரியும் அது நான் தான் அப்படின்னா என்ன, நம்மளும் மிஸ்டேக்லாம் பண்ணிட்டு தானே இருக்கோம். அப்ப அக்செப்டன்ஸ் வந்துருது. வருதா வரலையா? இப்ப அந்த உயிர் ஏதாவது ஒரு தவறு பண்ணும்போது அது நான் தான் பார்க்கும்போது தண்டிக்க மாட்டீங்க. எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு பாப்பீங்க. மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி தானே எல்லாரும் கத்துக்கிறானுங்க. இந்த புரிதல்லாம் அப்புறம் தாங்க வரும். இந்த மொத்த புரிதல், ஞான புரிதல் எப்ப வரும் அப்படின்னா, நீங்க எப்ப உங்களோட மைண்ட் செட்டை பிச்சைக்காரனாவே வச்சுட்டு இருக்கீங்களோ அப்பதான் வரும், இல்லைன்னா வராது.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேல வந்து நம்ம ரொம்ப கிளியரா, மிகவும் தெளிவாக, வெளிப்படையாக அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படையாக கூறிவிட்டேன். ரொம்ப கிளியரா பேசியிருக்கேன். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சத்சங்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே பேசியிருக்கேன் அந்த வீடியோஸ்ல. சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கிளியரா கண்டினியூவா காலையில இருந்து நைட் வரைக்கும் பேசியிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது போக ஏகப்பட்ட வீடியோஸ்ல ரொம்ப பிராக்டிக்கலா பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை நீங்க மாறணும், இல்ல உங்க லைஃப்ல மாத்திக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒண்ணு உங்க குழந்தைய பார்க்க வைங்க, இல்லாட்டினா நீங்க பாருங்க. உங்க குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை உணர வைங்க. தவறான பாதையில் நூறு சதவீதம் செல்ல மாட்டார்கள். அப்படியே சென்றாலும் தவறை உணர்ந்து அழுது வருது திருந்தி மீண்டும் சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.